பேரணாம்பட்டு அருகே சிறுத்தைகள் தாக்கி மூன்று ஆடுகள் பலியான சம்பவத்தால் விவசாயிகள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பாக வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த செல்லப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி குருசாமி என்பவர் அவருக்கு சொந்தமான இடத்தில் ஆடு மாடுகளை வளர்த்து விவசாயம் செய்து வருகிறார். இதற்கு சொந்தமான விவசாய நிலம் காப்புக்காட்டை ஒட்டியுள்ளதால் அருகே இருக்கும் காப்புக்காட்டில் இருந்து இன்று காலை இரண்டு சிறுத்தைகள் குருசாமி நிலத்திற்குள் புகுந்து ஆட்டுப்பட்டியில் இருந்த மூன்று ஆடுகளை தாக்கியுள்ளன. இதில் இரண்டு ஆடுகள் பலியான நிலையில் ஒரு ஆட்டை காப்புக்காட்டிற்குள் இழுத்து சென்றுள்ளன. இதனை பார்த்த குருசாமி கூச்சல் இட்டதில் அருகில் இருந்த பொதுமக்கள் கூச்சல் இட்டபடி வந்ததால் சிறுத்தைகள் காட்டுக்குள் சென்றன. இதுகுறித்து உடனடியாக பேரணாம்பட்டு வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் விவசாய நிலத்திற்குள் இரண்டு சிறுத்தைகள் வந்து ஆடுகளை தாக்கிய சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.